100 ரூபா. தேர்தலுக்காக உங்களை ஏமாத்துறதுக்காக நடத்துற நாடகம், ஏமாந்துருவீங்களா? நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலைய 500 ரூபாய்க்கு நான் தருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி 1 லிட்டர் பெட்ரோல் லிட்டர் 75 ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். நம்பிக்கை இருக்கா? டீசல் விலை 65 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் சொல்லியிருக்கார். வாக்குறுதி இருக்கா? நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரிமா toll booth, national highways தேசிய நெடுஞ்சாலைலாம் போனீங்கன்னா டோல் பூத் இருக்குல்ல, தலைவர் சொல்லியிருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா 100% தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ்நாட்டு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு கட்டுப்பாடு இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகளும் அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை சொல்றோம், திட்டங்களை சொல்றோம், என்ன பண்ண போறோம்னு சொல்றோம். நரேந்திர மோடி இருக்காருல்ல, ஒன்றிய பிரதமர், அவர் 10 வருஷமா இந்தியா ஆட்சி அமைச்சிட்டு இருக்காருல்ல, அவர் தானே பிரதமர். இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது உருப்படியா செஞ்சிருக்காரா? கோவிட் காலத்துல வந்து பார்த்தாரா? கோவிட் காலத்துல என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ளவே ஒளிஞ்சுக்கோங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வராதீங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காதீங்க, வீட்டை விட்டு வெளில தெருவுக்கு வந்தீங்கன்னா தடியடி நடத்துவோம், கைது செய்வோம்னு சொன்னாரா இல்லையா? ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாரு, எல்லாரும் தெருவுக்கு வந்து மணி அடிங்க, எல்லாரும் விளக்கு பிடிங்க, எல்லாரும் கையில ஒரு விளக்கு பிடிச்சுக்கோங்க, மணி அடிங்கன்னு சொன்னாரா இல்லையா? அந்த சத்தத்தை கேட்டு ஒலியை கேட்டு கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிருன்னு சொன்ன ஒரு பிரதமர் தான் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஆனா முன்னாள் பிரதமர் நாலாம் தேதிக்கு அப்புறம் தானே முன்னாள் பிரதமர், அவருக்கு இன்னொரு பேர் வச்சிருக்கேன். ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு, கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கொரோனால இருந்து வெளியில வர முடியும்னு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு பிபிஇ கிட்ட தானே போட்டுக்கிட்டு தைரியமா உள்ள போய் கோவிட் நோயாளிகளுக்கு தரமான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு இந்தியாவிலே ஆய்வு செஞ்ச ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள். தலைவருக்கு அந்த பெருமைனா உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமான கோவிட் ஊசி போட்டு, கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கொரோனால இருந்து வெளில வர முடியும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எதிர்பார்ப்பா எடுத்துக்காட்டா இருந்தது தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான். இப்ப நம்ம ஒன்றிய பிரதமருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், நீங்க எல்லாம் இனிமே அவர் அப்படிதான் கூப்பிடணும், சரியா? இதான் என்னது இது? எவ்வளவு? இனிமே நீங்க ஒன்றிய பிரதமரை என்னன்னு கூப்பிடணும்?
மிஸ்டர் 29 பைசா. சரியா சொல்லுமா? மிஸ்டர் 29 பைசா. இது அம்மா ஒன்றிய பிரதமரோட புதிய செல்ல பேரு மிஸ்டர் 29 பைசா. ஏன்னு சொல்றேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தமிழ்நாட்டில இருந்து நம்ம அத்தனை பேரும் கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ் கட்டுறோமா, ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். அதையும் அவர் தான் கொண்டு வந்தார். கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து தமிழ் மக்கள் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறீங்கல்ல, ஒன்றிய அரசு கட்டுறோம்ல, ஒரு ரூபா வரி கட்டுறோம்ல ஜிஎஸ்டி, நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? நாம கட்டுறது ஒரு ரூபா, ஒன்றிய அரசு கொடுக்கறது ஒரு ரூபா. ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசுக்கு எவ்வளவு தெரியுமா தருது? வெறும் 29 பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, திருப்பி வர்றது எவ்வளவு? 29 பைசா. ஆனா அதே மாதிரி இன்னொரு மாநிலம் பீகார் மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத். அங்கேயும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வரி கட்டுறாங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களும் ஒரு ரூபா கொடுக்குறாங்க, ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கொடுக்குறாங்க. இவர் திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு ஒன்றிய அரசு? ஆனா ஏன்னா அது பாஜக ஆளுகின்ற மாநிலம், எவ்வளவு தெரியுமா தராரு? ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு எல்லாம் திருப்பி 3 ரூபா கொடுக்குறாரு. பீகார் மாநிலத்துல ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி தர்றது 3 ரூபா. அதே மாதிரி நிதிஷ்குமார், அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம், அதே மாதிரி பீகார் மாநிலத்துல முதலமைச்சர் பெயர் திரு நிதிஷ்குமார். அங்க ஒரு ரூபா அவங்களும் நிதி கொடுக்குறாங்க, வரி கட்டுறாங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி கொடுக்கறது 7 ரூபா. நமக்கு எவ்வளவு கொடுக்கறாரு? பீகார் மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்கறாரு? 7 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்கறாரு? யாரோட அப்பா வீட்டு காசு? நம்மளுடைய காசு, நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து தமிழ்நாடு எந்த விதத்திலும் வளர்ந்துடக்கூடாது, தமிழ்நாட்டோட நிதி உரிமையை பறிக்கணும் அப்படின்னு அனைத்து பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு தூக்கி தூக்கி கொடுக்கிறவர் தான் ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா. இப்போ அது 29 பைசாவை நான் கேட்கிறேன், நீங்க நாடாளுமன்ற கட்டடத்தை கட்டினாருமா, என்ன சாதனை செஞ்சீங்கன்னு கேட்டா இதை சொல்லுவார், நாங்க புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை கட்டணும் அப்படின்னு. எவ்வளவு தெரியுமா செலவு செஞ்சார் அதுக்கு? 10,000 கோடி ரூபாய் செலவு செஞ்சு 2 வருஷம் நாடாளுமன்றத்தை கட்டிட்டு 3 மாசம் மூடிட்டு போயிட்டாரு. கேட்டா வாஸ்து சரியில்லை அப்படின்ட்டாங்க. 10,000 கோடிக்கு நாடாளுமன்ற கட்டிடம் திறந்து, அதை யார் திறந்து வச்சா? அதை யாரை கூப்பிட்டுருக்கணும்? குடியரசுத் தலைவர் தான் இந்தியாவுடைய முதல் குடியரசு பெண்மணி, அவங்க தான் முதல் சிட்டிசன். அவங்கள கூப்பிட்டாங்களா? ஏன் கூப்பிடல? அவங்க ஒரு பெண், அதுவும் கணவனை இழந்த பெண். அவங்க பேர் திரௌபதி முர்மு. இது வரைக்கும் அவங்கள நம்முடைய புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள கூப்பிடவே இல்லை. யாரை கூப்பிட்டுருக்கணும்? குடியரசுத் தலைவரை கூப்பிட்டுருக்கணும், கூப்பிடல. ஆனா யாரெல்லாம் கூப்பிட்டு போனாங்க?
இங்க இருக்கக்கூடிய சாமியார்கள் எல்லாம் தனி பிளைட்ல வச்சு செங்கோலை எடுத்துட்டு போய் கூட்டிட்டு போய் வச்சாங்க. இப்ப இன்னொரு சாதனை சொல்றாரு, என்ன? நாங்க வந்து அயோத்தியில மசூதியை இடிச்சிட்டு, பாபர் மசூதியை இடிச்சிட்டு 1800 கோடி ரூபாய் செலவுல புதுசா அயோத்தி ராமர் கோயிலை கட்டியிருக்கோம்னு இதை ஒரு சாதனையா சொல்றாரு. நான் சொல்றேன் திரு 29 பைசா அவர்களே, நீங்க அயோத்திக்கு ராமர் கோயில் கட்டுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை அங்க இருந்த மசூதியை இடிச்சிட்டு நீங்க கட்டியிருக்கீங்க, சரியா? நாங்க எந்த மதத்துக்கோ ஜாதிக்கோ எந்த எதுக்குமே எதிரி இல்லை. கடவுள் நம்பிக்கைக்கு நாங்க எதிரி இல்லை. கடவுள் நம்பிக்கை யார் இருந்தாலும் அவங்க போய் சாமி கும்பிடலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள், நீங்க 1800 கோடி ரூபாய் செலவுல ராமர் கோயில் கட்டினீங்கல்ல, தமிழ்நாட்டு மக்கள் தினமும் வந்து உங்க கோயில்ல வந்து அயோத்திக்கு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. கோயில்னு வந்தா சாமி கும்பிடுவாங்க. ஆனா தேர்தல்னு வந்தா உதயசூரியன் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பாங்க. செஞ்சு காட்டுவோமா? அதே மாதிரிமா 2019ஆம் ஆண்டு வந்தாரு மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன், ஒன்றிய அரசு நிதியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனதோட சரிமா, ஒரே ஒரு கல்லு தான் இருந்துச்சு. அந்த கல்லு இப்ப என்கிட்ட தான் இருக்கு, போய் பிடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனை கட்டுற வரைக்கும் நான் கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன். நமக்கு அப்புறம் 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு பாஜக ஆளுகின்ற 5 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. கட்டப்பட்டு மருத்துவமனை செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒதுக்கீடு செய்யல. ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. சென்னை சைதாப்பேட்டையில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் திறப்பேன்னு சொன்னாரா இல்லையா? ஒரு வருஷத்துல கட்டுறேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி முடிச்சு இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாசிச பாஜக 29 மாடல் அரசுக்குமான வித்தியாசம். இதை நீங்க அறிஞ்சுக்கணும், இதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.